ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
கன்னிராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக கன்னிராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அந்த புதனுக்கு ஒரு சாதகமான காரியங்களை குரு அதிகம் செய்ய மாட்டார் என்ற ஒரு அபிப்பிராயம் நிலவி வருகிறது. இருந்தாலும் அவர்தான் உங்களை மேன்மையான உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. குரு உங்களுக்கு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடியவர். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த, உங்கள் சொத்துக்களை அதிகப்படுத்த, உங்கள் இல்லத்திலே தங்கம் நகை வைரங்கள் குவிய, அதே நேரத்திலே ஒரு நல்ல மணமகன் மணமகள் அமைய, ஒரு நல்ல நண்பர்கள் அமைய, நல்ல சொந்த பந்தங்கள் அமைந்து உங்கள் வாழ்க்கைக்கு உதவ, இவை அனைத்திற்குமே ஒரு உரித்தான ஒரே கிரகம் குரு பகவான். அதனால் நீங்கள் புதனுக்கு பாதகமான ஒரு கிரகம் என்ற ஒரே கண்ணோட்டத்திலே மட்டும் ராசி பலன்களை காணக்கூடாது. எந்த வீட்டிற்கு அதிகாரியாக ஒரு கிரகம் வருகிறாரோ அந்த வீட்டிற்கு உரிய வேலையை கண்டிப்பாக அவர் செய்தே ஆக வேண்டும். அதுதான் விதி. அப்படி பார்க்கையிலே கன்னி ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு உங்களுக்கு எந்த வகையில் நன்மை செய்வார் என்றால், அவர் கோச்சாரத்தின் அடிப்படையிலே நல்ல நல்ல இடங்களிலே சென்று அமர்கின்ற பொழுது, உதாரணத்திற்கு கேந்திரம், திரிகோணஸ்தானம் மற்றும் உங்களுக்கு லாபஸ்தானம் என்ற வகையிலே வந்து அமர்கின்ற பொழுது, ஒரு சுப வீடுகளிலே அமர்கின்ற பொழுது கண்டிப்பாக பல நன்மையான காரியங்களை செய்து தந்து விடுவார். பொதுவாக குரு பகவான் எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் அதிகம் கெடுதல் செய்யாத ஒரு கிரகம். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு தன்னுடைய நேரடி பார்வையை கொடுக்கின்றார். அப்படியென்றால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்தலாம். உங்களது தரத்திற்கு தகுந்தாற் போல, உங்களது இருப்பிற்கு தகுந்தாற் போல நீங்கள் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு அனைவருக்குமே இருக்கிறது. தடையில்லாமல் எல்லோரும் பெறலாம் இந்த வாய்ப்பினை. அதே நேரத்திலே உங்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் குரு பார்வை விழுகின்றது. அதனால் உங்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
சுப நிகழ்ச்சிகள் நடந்து உங்கள் இல்லம் மிகுந்த பிரகாசத்தோடு உங்கள் வீட்டிலே ஒரு தெய்வாம்சம் நிகழ உங்களுக்கு இந்த குரு பார்வை அருள்பாலிக்கின்றது. அதனால் ஏதேனும் சொத்துக்களை விற்றுக்கூட நீங்கள் ஏதேனும் நல்ல காரியங்கள் நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே இருந்தால் நல்ல விலைக்கு நீங்கள் அந்த சொத்துக்களை விற்று பிள்ளைகளுக்கு திருமணத்தையோ அல்லது ஏதேனும் ஒரு நல்ல மீண்டும் ஒரு சொத்தை வாங்குவதற்காகவோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பணம் என்பது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திலே ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தியே தீரும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை ஒரு நல்ல விஷயங்களையும் நீங்கள் நடத்தி காட்டப் போகின்றீர்கள். உங்கள் இல்லற துணை, உங்கள் கணவன் அல்லது மனைவி மிகுந்த சந்தோஷத்தோடு குடும்பத்தை வழிநடத்துவதற்கு உற்ற துணையாக உங்களுக்கு உதவியாக இருந்து அந்த குடும்பத்திலே தெய்வாம்சம் நிலவி மிகுந்த மகிழ்ச்சி கடலிலே ஆழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருகிறது. நீங்கள் யாரிடத்தில் பேசினாலும் அந்த பேச்சிற்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை மரியாதையோடு நடத்துவார்கள். இதுவரை உங்களது பேச்சை யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தால் இனிமேல் நீங்கள் பேசுவதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். கேட்டால்தான் அவர்களுக்கும் வாழ்வையும் வளத்தையும் தரும். அதனால் நிச்சயம் கேட்பார்கள். நல்ல விஷயங்களை தவிர வேறொன்றும் நீங்கள் பேசாமல் இப்பொழுது இருக்கப் போவதில்லை. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசி அடுத்தவர்கள் வாழ்க்கையிலே விளக்கேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நீங்கள் இப்பொழுது பெற்றிருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்கு பிறரிடத்திலே நல்ல மரியாதையும் மகிழ்ச்சியும் ஒரு மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதேபோல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை விழுகின்றது. ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஆறுக்குடையவன் சனியும் அங்கே ராகுவும் அமர்ந்திருக்கின்றார்கள். பொதுவாக ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகுவும் சனியும் அமர்ந்து இப்பொழுது விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கடன் வாங்கி தேவையில்லாத வீண் செலவுகளை நீங்கள் நிச்சயம் செய்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த கடனால் உங்களுக்கு மன உளைச்சல்களும் சிலருக்கு ஏதேனும் வம்பு வழக்குகளும் நீங்கள் சந்தித்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் நிச்சயம் தீர்ந்துவிடும். நல்ல விஷயமாக அது மாறிவிடும். இனிமேல் நீங்கள் கடன்படுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏற்கனவே வாங்கியிருந்த கடனை அடைப்பதற்கான ஏதேனும் ஒரு வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். யாராவது உங்களுக்கு உதவி செய்து, குறிப்பாக உங்கள் சொந்த பந்தங்கள் அல்லது உங்களது கணவன் அல்லது மனைவி அவர்களுடைய பூர்வீக சொத்தையோ எதையோ ஒன்று விற்று அவர்கள் கொடுக்கின்ற பணத்தின் மூலியமாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் உங்களுக்கு பண உதவி செய்து அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. வட்டி இல்லா கடனாக உங்களுக்கு ஏதேனும் உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கின்றது. ஆனால் நீங்கள் வாய்விட்டு கேட்டால்தான் எதுவும் கிடைக்கும். நீங்கள் சங்கடப்பட்டு கொண்டு கேட்காமல் இருந்தால் யாரும் வந்து கொடுக்க மாட்டார்கள். அதனால் தைரியமாக கேளுங்கள், எனக்கு பிரச்சனை இருக்கிறது, உதவுங்கள், வட்டி தர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமான பணத்தை தந்துறேன்னு சொல்லி கேளுங்கள். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அதை நிச்சயம் அந்த குரு சாதித்து காட்டுவார். அதனால் தைரியத்தோடு நீங்கள் கண்டிப்பாக கேட்டால் உதவி கிடைக்கும், கடனை அடைத்து விடலாம். அதனால் கலங்க தேவையில்லை. வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டதே என்ற நிலையில் இருக்கின்ற கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இப்பொழுது குருவினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. பொதுவாக குரு நான்கு குடையவன் என்று வரும் வகையிலே தாய்க்குரிய கிரகமாக வருகின்றார். ஒரு தாயார் எப்படி உங்களை அரவணைப்பாரோ, ஒரு சுயநலம் இல்லாமல் தன்னிடத்தில் என்ன இருந்தாலும் தன் பிள்ளைக்கு தர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு விளங்கக்கூடிய ஒரே ஜீவன் தாய். அந்த தாய்க்கே அதிபதியாக வரக்கூடிய குரு உங்கள் குடும்பஸ்தானத்தை முதல் பார்வையாக, ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் கண்டிப்பாக உங்கள் தாயார் உங்களுக்கு செய்வார். தாயார் மறைந்திருந்தால் அவருடைய ஆத்மா உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்று உங்கள் குடும்பத்திற்கு கண்டிப்பாக தரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். எதிர்பாராத விதமாக திடீரென்று நமக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வருகிறதே, தொழிலிலே புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதே, சம்பாதிப்பதற்கான நல்ல நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் இப்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கின்றதே, எப்படி இதெல்லாம் நடந்தது என்று நீங்களே ஆச்சரியப்படும் வகையிலே பல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவனாக குரு விளங்குகின்றார். அந்த குரு திருமண யோகத்தை உங்களுக்கு தருகின்றார். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்திலே அமர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பது என்பது கண்டிப்பாக திருமண வயதில் இருக்கின்ற ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண யோகம் அமைந்து நல்ல குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல உங்களுக்கு நான்கு கூடிய குருவாக வருகின்ற பொழுது கல்வியிலே ஒரு மாணவர்கள் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பை இப்பொழுது முழுமையாக பெறுகின்றார்கள். படித்த படிப்பின் மூலியமாக வேலைக்கு செல்ல வேண்டும் என்று காத்திருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கெல்லாம் இப்பொழுது நூறு சதவிகிதம் வேலை வாய்ப்பு உறுதியாகின்றது. குறிப்பாக அரசு வேலைகளுக்காக இந்த மாணவ செல்வங்கள் பரீட்சை எழுதியிருந்தால் அவர்கள் தேர்விலே முதன்மை மாணவராக வெற்றி பெற்று வேலை வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் கிடைக்கிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு நீங்கள் ஏதேனும் பரீட்சை எழுதி வேலைக்கு செல்ல வேண்டியவராக இருந்தால் நிச்சயமாக அந்த வேலை உங்களுக்கு உறுதி என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் தேர்வை அட்டன் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரம் வருகின்ற காலம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல ஒன்பதுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வளமாக இருந்து இந்த குரு பெயர்ச்சி நேரத்திலேயே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். ஒன்பதாம் வீடு என்பது ஒரு சுப கிரகம் அமைந்த வீடு, சுப வீடு. அந்த வீட்டிற்கு அருகிலேயே குரு பகவான் அமைந்திருப்பதால் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் மற்றும் உங்கள் தந்தையாருடைய ஒரு நல்ல உதவியும் நீங்கள் கிடைக்கப்பெற்று நிச்சயமாக உங்கள் வாழ்விலே நீங்கள் உன்னதமான நிலையை அடையப் போகின்றீர்கள். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுத்த எல்லா முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த கன்னிராசிக்காரர்கள் பெற்றிருக்கின்றீர்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே வருகின்ற நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு வக்ரம் அடைய இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்கரகதியிலேயே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த மாதங்களிலே நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் தொழில் செய்வதற்காக கடன் வாங்கினால் அதை கவனமாக நேர்மையானவர்களிடம் வாங்க வேண்டும். அதிக வட்டிக்கு கொடுப்பவர்களிடத்தில் நீங்கள் வாங்கினால் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும், வழக்குகளை சந்திக்க வேண்டியது வரும். ஏனென்றால் அங்கு ஏற்கனவே சனி பகவான் ராகு ஆறாம் இடத்திலே இருந்து விரயஸ்தானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் இடத்திலே வாங்குகின்ற பணமும் உருப்படியாக ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படாது வீணாக போய்விடும். ஆனால் எந்த ஒரு காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்பே நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக நீங்கள் ஆரம்பிக்கின்ற எந்த முயற்சிகளுக்கும் தடைகள் ஏற்படும். எதிர்பார்த்த அளவுக்கு பண உதவிகள் கிடைக்காது. அரசு துறையிலிருந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் கிடைக்கலாம். ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வேலை நிமித்தமாக இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்படி பலருக்கு பல விதங்களிலே சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மேலதிகாரிகளிடத்திலிருந்து கண்டிப்பாக சில ஒரு கட்டளைகள் வந்து உங்களை மனசை கஷ்டப்படுத்தலாம். இப்படி பல வகையிலே அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த நவம்பர் பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினேழு வரை நடக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு சரியில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள், அதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் யாரிடத்திலும் பொறுமையோடு சமாதானத்தோடு நிதானத்தோடு நீங்கள் நடந்து வந்தால் அந்த காலமும் உங்களுக்கு இனிமையான காலமாக மாறும். தேவையில்லாத கடன் வாங்காமல் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாழ்க்கையும் இனிமையாக மாறும் என்பதை உரைக்கின்றேன். இப்பொழுது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு வரப்பிரசாதமாக ஒரு நல்ல நிலையிலே வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அத்தனை உதவியும் செய்யும். அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம்.